கடல் கொந்தளித்து பொங்க கப்பலாடி செல்கையில் இயேசு எங்களிடம் வந்து கப்பலோட்டி யாயிரும்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நூற்றி ஏழாம் சங்கீதம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் வசனங்களிலே, அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கிறார், கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகின்றது. சங்கீதம் நூற்றி ஏழிலே நாம் பார்த்தோம் என்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் மறுபடியும் மறுபடியுமாக கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள் தங்களுடைய ஆபத்திலே, கர்த்தர் அவர்களை விடுவிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆறாம் வசனம், பதிமூன்றாம் வசனம், பத்தொன்பதாம் வசனம், இருபத்தி எட்டாம் வசனங்களிலே நாம் இவ்விதமாக பார்க்கிறோம். ஆம், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில வருகிற ஒவ்வொன்றையும் ஆண்டவர் நிறுத்தி போட்டு நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். விசேஷமாக இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நாம் பார்த்தோம் என்றால், கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகின்றது, அமைதல் உண்டாகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவன் நம்முடைய ஆபத்திலே, நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலையிலே எப்பொழுதெல்லாம் கொந்தளிப்பு ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் அதை அமர்த்துகிறவராக இருக்கிறார், அலைகளை அடக்குகிறவராக இருக்கிறார். என்ன விதமான பிரச்சனைகள் எழும்பி வந்தாலும் அதை ஆண்டவர் அடக்கி போடுகிறார். அப்பொழுது அங்கே அமைதல் உண்டாகிறது. அது நிமித்தம் நாம் என்ன செய்கிறோம்? அவருடைய கிருபைகளையும் அவர் செய்த அதிசயங்களையும் நினைத்து அவரை துதித்து அவரை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவர் இந்த நாளிலே அந்த பாக்கியத்தை நமக்கு தருவாராக. எந்த ஆத்ம நேசரே என்ற அருமையான ஒரு பாடல் பாமாலையிலே இருக்கிறது. இந்த பாடலை எழுதியவர் மெதடிஸ்ட் திருச்சபையின் ஸ்தாபகரான ஜான் வெஸ்லி உடைய சகோதரர் சார்ல்ஸ் வெஸ்லி. இவர் ஆயிரக்கணக்கான பாடல்களை எழுதியிருக்கிறார். ஒருமுறை ஜான் வெஸ்லியும் சார்ல்ஸ் வெஸ்லியும் அவர்கள் பிரயாணப்பட்டு செல்லும் பொழுது ஒரு கப்பற் பயணத்திலே பயங்கரமான கடும் புயல் ஏற்பட்டது. அப்பொழுது அங்கே ஜெர்மானிய மொராவியர்கள் என்ற ஒரு குழுவினரும் அங்கே இருந்தார்கள். அவர்கள் இந்த பயங்கர புயலின் மத்தியிலே மற்ற அமெரிக்கர்களெல்லாம் ஓடி பயந்து போய் ஒதுங்கி கொண்டு இருக்கும் பொழுது இவர்கள் ஆண்டவரை துதித்து பாடி மகிமைப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த ஜான் வெஸ்லி, சார்லஸ் வெஸ்லி உடைய உள்ளத்திலே ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. ஒரு திருப்பு முனை அவருடைய வாழ்க்கையிலே அந்த நாளிலே ஏற்பட்டது. அவர்களிடத்திலே போய் பேசி அவர்கள் தங்களுடைய கிறிஸ்தவ ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு வித்தியாசமான அனுபவத்தை, உயரிய அனுபவத்தை பெற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு இந்த பாடலை சார்ல்ஸ் வெஸ்லி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டிலே அவர் எழுதினார். அதுவும் ஒரு பயங்கரமான கடல் கொந்தளிப்பின் மத்தியிலே ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் கொடுத்த விடுதலையை ஆம் உணர்ந்து அதன் அடிப்படையிலே எழுதிய பாடல்தான். மூன்றாம் நான்காம் சரணங்களையே அவர் பிற்காலத்திலே அவர் தன் பலவீனப்பட்டு படுக்கையிலே இருக்கும் பொழுது கர்த்தர் அவரை வந்து தேற்றினதை வைத்து அந்த வரிகளை எழுதுகிறார். இந்த முதல் சரணத்திலே நாம் பார்த்தோம் என்றால், எந்த ஆத்தும நேசரே வெள்ளம் போன்ற துன்பத்தில் தாசன் திக்கில்லாமலே தடுமாறி போகையில் தஞ்சம் தந்து இயேசுவே திவ்ய மார்பில் காருமேன் அப்பால் கரை ஏற்றியே மோட்ச வீட்டில் சேருமேன் என்று சொல்லி பாடுகிறார். இந்த அருமையான பாடல் அது அநேகருக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கிறது, அநேகரை பலப்படுத்தி இருக்கிறது, தேற்றி இருக்கிறது. ஆகவே இந்த நாளிலும் கூட நாமும் கூட நம்முடைய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது அவர் எப்பேற்பட்ட புயல் கொந்தளிப்பு அலைகள் இருந்தாலும் அதன் மத்தியிலே நமக்கு எல்லாவற்றிலும் விடுதலை கொடுத்து நம்மை மோட்சத்திலே சேர்ப்பதற்கு வல்லவராய் இருக்கிறார் என்ற நம்பிக்கையிலே நாம் கடந்து செல்வோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல வாக்குக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் பொழுதெல்லாம் நீர் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறீர். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த நாளிலே எங்களுக்கு இருக்கிற எல்லா நிலைமைகளிலும் நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது நீர் எங்களை விடுவித்து எங்களை உம்முடையவர்களாக நாங்கள் உமக்குள்ளே சந்தோஷப்பட உம்முடைய கிருபையையும் அதிசயங்களையும் துதித்து பாடி ஸ்தோத்தரித்து கடந்து செல்ல உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.